என் தங்கப்பிள்ளையே, சனிக்கிழமையின் விடியலில் உன் தாயானவள் உன்னிடம் கைகூப்பி கெஞ்சி கேட்கின்ற ஒரு நிலை வந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த தவறை எக்காரணம் கொண்டும் இன்று செய்யக்கூடாது. மீறி செய்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்துவிடக்கூடாது என்பதனால்தான் உன் தாயானவள் உன்னோடு வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து நாம் எப்பொழுதுமே கதிகலங்கி நிற்கக்கூடிய இந்த நேரம், இந்த வாழ்க்கையானது உனக்கான எல்லா விஷயங்களையுமே சரியாக தந்துவிட வேண்டி நினைக்கக்கூடிய நேரமாக இது இருக்கிறதல்லவா? உன்னை தொடரும் இந்த காலங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான நேரங்களாகவும் நீ விரும்புகின்ற நம்பிக்கையாகவும் உனக்கு மாற வேண்டும். சந்தோஷம் என்பது என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே மனநிறைவோடு கிடைக்க வேண்டும், உண்மையானதாக இருக்க வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சி உன்னை விட்டு ஒருபோதும் விலகிச் செல்லக்கூடாது. நீ விரும்பிய மாற்றங்கள் ஒரு நாளும் உன்னை விட்டு விலகக்கூடாது. எதிர்பாராத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ பதறியது எல்லாமும் போதும். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ எந்த அளவிற்கு கவனமாக இருக்கப் போகிறாய் என்பது இந்த தாயின் வார்த்தைகளை கேட்டு நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். நான் கலங்கி நிற்கும் நேரங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கென சொல்லித்தரும் விஷயங்களும் இனி உன்னை எப்பொழுதும் இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். உன்னை இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வர வேண்டும். வராகி என்பவள் உன் வாழ்க்கையில் என்னவாக மாறுகிறாள் என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக அடையாளம் காண வேண்டிய நேரம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, உன்னோடு எப்பொழுதும் உனக்காக நான் இருக்கும் நேரத்தை நீ கணித்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சாதனைகள் ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றையும் நீ உணரத் தொடங்கி விட்டாய் என்று அர்த்தம். இந்த நேரம் எத்தனையோ முறை உனக்கு ஏற்படுத்திய விஷயங்கள் மேலும் மேலும் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எல்லாவற்றையும் கடந்து ஒரு வாழ்க்கைக்கு எப்பொழுதும் சில விஷயங்கள் தயாராக இருக்கிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கான ஒரு வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர தயாராக இருக்கின்றது. இனி நடக்கும் விஷயங்கள் என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையிலும் நீ விரும்பிய சந்தோஷங்களை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நினைத்து நினைத்து இந்த வாழ்க்கையை நாம் தொலைத்தது எல்லாம் போதாதா? இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நமக்கென கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெய்வம் நம் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நாம் எந்த இடத்தில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இருந்து இந்த சூழ்நிலைகள் நம்மை எந்த வகையிலும் வேதனைப்படுத்திவிடக் கூடாது என்பதில் நாம் முழுக்க முழுக்க தெளிவோடு இருக்க வேண்டும். என்னாலும் நம்மை என்னவாக இந்த வாழ்க்கை மாற்றுகிறது என்பதில் நாம் எந்த அளவிற்கு தெளிவோடு இருக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு நாம் தெளிவோடு இருக்கத்தான் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சூழ்நிலைகளும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த பாடங்கள் போதும். இனிமேலும் இதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி தவிக்க வேண்டாம். சுற்றி இருந்து உனக்கு ஏற்பட்ட எல்லா காயங்களும் மாற வேண்டும். சுற்றி இருந்து இந்த சூழ்நிலைகள் உனக்கு தந்த எல்லா விஷயங்களும் பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இனி நடக்கும் நல்வை உனக்கு எப்பொழுதும் நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பாகவே உனக்கு மாற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தில் நான் உனக்காக என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க எண்ணுகிறேனோ அதையெல்லாமுமே நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விட நினைக்கின்றேன். இந்த வராகி உடன் இருக்கும் இந்த நேரத்தை நான் உன் வசமாக்கி தருவது போல உனக்கு எப்பொழுதுமே நான் சரியான புரிதலை தந்துவிட வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். எந்த நேரம் நாம் என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து இனியும் பதறிக்கொண்டிருக்காமல் உன்னோடு உன் தாயின் அன்பு உனக்கு நிலைத்திருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் தருவதை கொஞ்சம் உன்னிப்பாக நீ கவனித்து விட்டால் அது போதுமல்லவா? ஏதேதோ இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன எண்ணங்களை எல்லாமோ தந்து உனக்கான மகிழ்ச்சியை எல்லாம் உனக்கு உறுதியாக கொடுத்து கொண்டிருக்கும் இந்த பொழுதுகளில் நீ தெளிவோடு எல்லாவற்றையும் எதிர்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். தெளிவான எண்ணங்களோடு அத்தனையையும் நீ உறுதி செய்திட வேண்டும். என் பிள்ளையே, உன்னை பதம் பார்க்க நினைக்கிறார்கள். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உன் எப்பொழுதும் சோதனைக்கு ஆளாக்க நினைக்கிறார்கள். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வரும் இந்த காலங்களில் உனக்கான ஆச்சரியங்களை உறுதிப்படுத்த நினைக்கிறார்கள். நீ எல்லாவற்றையும் இழந்து தவிக்க வேண்டும் என்பது இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது.
எந்த நிலையிலும் எதையும் யோசித்து நீ எப்பொழுதும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்காக நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீ தெளிவுபட உணர வேண்டும் என்பதில் எப்பொழுதும் கவனமாக இரு. உன்னை சுற்றி நான் நடத்துவது உனக்கு வேண்டிய விருப்பங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பது என்று இந்த வராகி நினைத்தது போல இல்லாமல் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் சிறு சிறு திருப்பங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இவர்கள் யார்? இவர்களின் எண்ணங்களும் சிந்தனைகளும் என்ன? இவர்கள் எதை பற்றி எப்பொழுதும் யோசிக்கிறார்கள் என்று நினைத்து நினைத்தே நம்முடைய நிம்மதியை நாம் தொலைத்தது போதாதா? இனி நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி சற்று உன்னிப்பாக நீ கவனிக்க வேண்டும். நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதனை நாம் சற்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி, இந்த நேரம் நான் இருப்பது உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை என்னவென்று காண்பித்து கொடுக்கிறது என்றால் அதைத்தானே நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தானே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கிறது என்று சொல்லி நீ கலங்கியது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ மேன்மேலும் வளர வேண்டும். உனக்கான மேன்மையை நீ அடைய வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிப்பாக என்னவென்று கவனிக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் முடிந்து விட்டதோ என்று நாம் நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் நமக்கு ஆரம்பித்து கொடுக்கிறதல்லவா? இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதல்லவா? அது போதும். இனி நீ கடந்து வந்த பாதைகளை விட உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல சந்தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வெற்றி உனக்கு எப்பொழுதும் நிம்மதியை கொடுக்க வேண்டும். இந்த வெற்றி உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மனநிறைவை கொடுக்க வேண்டும். எந்த இடத்திலும் நாம் எதையும் விட்டுவிட்டு கலங்கி நிற்கவோ வேதனைப்படவோ வேண்டாம். எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஒரு காரண காரியங்கள் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் இந்த மனிதர்களை எல்லாம் உன்னை சுற்றி நின்று உனக்கு வேதனைகளை தரும்படி நடத்தி இருக்கிறதல்லவா? இதனால் நீ அனுபவித்தது எல்லாமும் நீ நினைத்து இனிமேலும் வருந்த வேண்டாம். உனக்காக நான் சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொன்றும் இனி உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்த வேண்டும். தெய்வம் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை நீ நிச்சயமாக இனிமேலாவது புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
காலம் கடந்து எல்லாமும் நடப்பது போல தோன்றுகிறதா? அப்படியானால் இப்பொழுதுதான் உனக்கு கிடைப்பது உறுதியானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதுதான் அது உனக்கு நிலையாக கிடைத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உனக்கு கிடைத்திருப்பதுதான் நல்லது என்று நீ உணர வேண்டும். இனி உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ பதற வேண்டாம். இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுக்கின்ற இந்த மாற்றங்களை நீ நிச்சயமாக கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதை எதையோ நினைத்து எதை எதையோ எண்ணி இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் என்றாவது ஒரு நாள் நாம் விரும்பியதை விடவும் சிறப்பாக நமக்கு அத்தனையையும் கொடுக்கும் என்பது உண்மைதானே. அதனால் இந்த நேரம், இந்த நொடி, இந்த வாழ்க்கை இனி உனக்கு சொல்லித்தரும் அத்தனையும் உன்னை மேலும் மேலும் வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் கவனமாக உனக்கு உறுதிப்படுத்த வேண்டும். முன்னின்று நான் இருந்து உன்னை எப்பொழுதும் வழி நடத்துவதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்றோ உனக்கென்று நான் கொடுத்திட்ட விஷயங்கள், என்றோ இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் சொல்லித்தந்த பாடங்கள் என்று எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள். எல்லாவற்றிலும் என் பிள்ளை நீ விரும்பியதை உறுதியோடு ஏற்றுக்கொள். நடக்கும் நல்லது உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். உனக்கென்று நான் சொல்லித்தரும் விஷயங்கள் அத்தனையும் எப்பொழுதும் உன்னை உண்மைப்படுத்தும். யாருக்காகவும் எதையுமே என் பிள்ளை நீ தொலைக்க மாட்டாய். எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்த மாட்டாய். சூழ்நிலைகள் உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் இனிமேலும் என் பிள்ளை நீ கடந்து வர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை நாளும் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இத்தனை நாளும் நீ யோசித்தது எல்லாம் போதும். இனி கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை நீ மீட்டெடுக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்வாய். எதற்குமே நாம் யாரையும் பழி சொல்லிவிட முடியாது. எந்த விஷயத்தையும் மற்றவர்களின் மீது நாம் குறை சொல்லிவிட முடியாது. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாமும் நமக்கு என்ன தருகிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நம்மை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் நமக்கு எல்லா ஆச்சரியங்களையும் சரிவர நடத்தி கொடுக்கும் என்பதனை நாம் நிச்சயமாக உணரத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே.
வராகி உன்னோடு இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த காலங்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு நிச்சயமாக இவை எல்லாமும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் என் பிள்ளை நீ கடந்து வருகின்ற இந்த விஷயங்கள் உனக்கான நேரங்களை எல்லாம் நிச்சயமாக எப்பொழுதும் உன் கண் முன்னால் உனக்கு உறுதிப்படுத்தட்டும். உன்னை எப்பொழுதும் போல சந்தோஷமாக மீட்டெடுக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் நாம் சொல்வது போல நமக்கு அத்தனையையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கத்தான் வேண்டும். எல்லா விஷயங்களும் நாம் நடத்துவது போல ஒவ்வொன்றையும் நமக்கு தெளிவுபடுத்தத்தான் வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதும் உனக்கு எந்த நேரத்திலும் நிறைவான மன உறுதியை கொடுக்கட்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரமும் இந்த வராகி உடனிருந்து உன்னை காப்பாற்றுவாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள துணிந்து விட்டாயானால் இனி அந்த இடத்தில் உனக்காக நான் வருவது நிச்சயமாக உன் கண்களுக்கு என்னவென்று தெரியத்தானே வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் இந்த மனிதர்கள் என்னவெல்லாம் கொடுக்கிறார்கள் என்பது நிச்சயமாக உனக்கு உணரத்தானே வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த மாயங்கள் இனிமேல் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும். அத்தனை விஷயங்களிலும் உன்னை எப்பொழுதும் பெருமைப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் நேரம். நீ எல்லா நிலைகளிலும் நீ விரும்பியதை பெற வேண்டிய காலம் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இத்தோடு எல்லாமும் முடிவுக்கு வர வேண்டும். அம்மா சொல்வது போல இந்த மனிதர்களிடத்தில் சற்று கவனமாகவே இரு. உன்னை கவிழ்க்க திட்டமிடுகிறார்கள். உன்னை வேதனையில் ஆழ்த்த திட்டமிடுகிறார்கள். உனக்கு சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து மேலும் மேலும் உனக்கு இன்னல்களை கொடுக்க இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த இடத்தில் எல்லாம் முழுக்க முழுக்க நீ கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த இடத்தில் எல்லாம் முழுக்க முழுக்க நீ தெளிவோடு இருக்க வேண்டும். உன்னை தேடி வரக்கூடிய எல்லா நிலைகளும் நமக்கு என்ன தந்தது என்பதனை உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல நாமும் நாம் விரும்பிய மாற்றங்களுக்கு நம்மை தயார்படுத்த வேண்டும். இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நம்மை ஒன்றும் செய்யாதபடி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாமும் தீர்ந்து இனி உனக்கு பல ஆச்சரியங்களையும் உண்மைகளையும் கொடுக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் தருணம் இனி எப்பொழுதுமே உனக்கு ஆச்சரியத்தை தான் எடுத்துச் சொல்லும் என்பதனை மறக்காதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.